திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 10, திருவண்ணாமலை, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண் ஆர்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமா மழை துருவல் மிசை சிறு நுண்துளி சிதற ஆமாம்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலிம் மயில் பெடையோடுரை பொழில் சூழ் கழை மூத்தம் சோலிம் மணிதரை மேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலல் வலி தொலை சேவடி தொழுவாரன புகழே. உதிரும் மயிரிடு வெண்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணவாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணி மந்துந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் தடை உலவும் புனல் உடனாவதும் ஓரார் குரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்குரு நோய் அடையாவே. கரிகாலன குடர்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்தலை உதை உண்டவை உருள எரியாடிய இறைவார்க்கிடம் இனவள் நிதை முரல அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிறு புலி அதழ் ஆடையன் உமை அஞ்சுதல் பொருட்டால் பிளிறு குரல் மதவாரணம் வதனம் பிடித்துரித்து வெளிறு பட விளையாடிய விகிர்தல் இராவணனை அலறு பட அடர்த்தான் இடமண்ணாமலை அதுவே. விளவார் கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்த்தாமரை மலர் மேல் உரை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. வேறுந்துர மாசூதர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலி சீவரம் மறையா வருவாரும் ஆரம்பதம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் போர்வெண் மழுப்படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்புந்தி முயல் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி உண்ணாமுலை அம்மை எம்பிரான் அண்ணாமலையார் மலரடிகள் போற்றி போற்றி.